Hi friends, welcome to Kolkata tamizhachi. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ரூம் வெக்கேட் பண்ணி கிளம்பிட்டு Chhattisgarh ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து jharkhand போகிறதுக்கு ட்ரெயின் பிடிக்க போகிறோம். ஸோ அதனால் டோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. Chhattisgarh ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. கிளம்பி வந்துட்டோம். கடைசியாக Chhattisgarh ரயில்வே ஸ்டேஷன் இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் மெமரிஸ்க்காக. உள்ளே வந்தோடனே நிறைய ட்ரெயின் நின்றுட்டு இருந்துச்சு. எங்களுக்கான ட்ரெயின் வந்திருக்கும்னு நினச்சேன், பட் இல்லை, அது 10:30 மணிக்கு தானா. ஸோ அதனால் இட்லி வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இங்கே ரூம் இருக்குது அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தார். ஸோ அதனால் அங்கே போய்ட்டு ஏசி ரூமில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃப்ரீயாகவே இந்த ஏசி ரூம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற ட்ரெயின் வந்துருச்சு. இதுதாங்க நாங்கள் jharkhand போக போகிற ட்ரெயின். ஸோ அதில் தான் கிளம்பிட்டோம். உள்ளே போய் பார்த்தா எங்களுக்கு ஒரே ஷாக்கு. எங்களோட ஒரு சீட்டில் என்ன அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்கன்னே தெரியல. அப்புறம் அந்த சீட்டையே நாங்கள் யூஸ் பண்ணாமலே கொஞ்ச நேரம் விட்டுட்டோம். விட்டுட்டு கம்முன்னு போயிட்டு 4 சீட்டு பண்ணியிருந்தோம். அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற 3 சீட்டில் ஒரு சீட்டில் நானும், ஒரு சீட்டில் அவரும், ஒரு சீட்டில் 2 குழந்தையும் இருந்துக்கிட்டாங்க. கடைசி நேரத்தில் டிக்கெட் கிடைக்காம ப்ரீமியம் தக்கல்ல நிறைய பணம் கொடுத்து ஸ்லீப்பர் தான் எங்களுக்கு கிடச்சிது. ரொம்ப சூடாக இருந்ததுங்க. குட்டி குட்டி பாப்பாலாம் எப்படி தூக்கிட்டு வராங்கன்னே தெரில. எங்களால் வெயிலே தாங்க முடியல. பாப்பாவை பார்க்கும்போதே பாவமாக இருந்துச்சு. மதியமாக ஒரு 1 மணி போல் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ட்ரெயின்லேயே தான் வாங்கியிருந்தோம். வெஜ் பிரியாணி கேட்டிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப காரம் இல்லாமல் ஒரு நல்ல டேஸ்ட்டில் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. 120 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். நிறைய பேர் உக்காஞ்சிட்டே travel பண்ணுறாங்க. என்ன விஷயம்னா, ஸ்லீப்பர் எல்லோரும் புக் பண்ணி வராங்க இல்லையா, அவங்க மட்டுமே இதில் இருக்க மாட்டாங்க. அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துகிட்டு வரவங்க கூட இதில் ஏறிடுவாங்க. ஏறி நிறைய பேர் அப்படியே அந்த சீட்லேயே செட்டில் ஆகி நம்ம புக் பண்ண சீட்டை நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களே உட்காந்து யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி இங்கே நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. இது சண்டேன்றதால இது ரொம்ப கம்மி, இதை விட கூட்டமாக இருக்கும் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தார். நாங்கள் போகிற ட்ரெயின் வெஸ்ட் பெங்கால் வழியாக தான் jharkhand போவோம். ஸோ அதனால் பெங்காலிஸ் என்னென்ன சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே விற்றுட்டு வந்துச்சு. மிட்டா தொய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இனிப்பான தயிர் அதுதான் வாங்கியிருந்தோம். ஒரு டப்பா 30 ரூபா. பாப்பா சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. அடுத்ததாக பெங்காலி மக்களுக்கு பிடிச்ச ஜால்முரி விற்றுட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வெஸ்ட் பெங்கால் கிட்டே வந்துட்டோன்ற ஃபீல் வந்துருச்சு. பாத்ரூம்குள்ளே போய் பார்த்தோங்க. ஐயோ, என்னால் மூக்கை மூடிட்டு தான் நான் வீடியோவே எடுத்தேன். அவ்வளோ ஒரு மோசமான டாய்லெட். அதுக்கப்புறம் வாஷ்ரூமில் எங்கே பார்த்தாலும் பான்பராக்கெல்லாம் துப்பி வச்சுருந்தாங்க. அதில் தண்ணி கூட போகல. அவ்வளோ ஒரு மோசமான இது. ஆப்போசிட்டில் ஒரு சீட்டு க்ளீனாக இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணுறவங்கள கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொன்னோம். பான்பராக் துப்பி வச்சுருந்தாங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணிட்டு பாப்பாவுக்கு அந்த சீட்டை கொடுத்துட்டோம். எல்லாரும் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்தோடனே இந்த மாதிரி மிக்சரும் வேர்க்கடலையும் கலந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று 20 ரூபான்னு ஒரு பிளேட் வாங்கியிருந்தோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருந்துச்சு. வெஸ்ட் பெங்கால்னாலே இந்த மாதிரி காட்டன் டவல்ஸ் எல்லாமே ட்ரெயினில் விற்றுட்டு வருவாங்க. இதில் ஒரு டவல் 100 ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ரெண்டாக கட் பண்ணால் 2 டவல் கிடைக்கும். அவ்வளோ லென்த்தாக இருக்கும். நல்லா காட்டன் கிளாத்தாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதுதான் ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து விற்றுட்டு இருந்தார். மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிங்களை பார்த்தா தான் நம்பணும் போல் தோணும் போல். நம்மளை பார்த்த உடனே நம்ம சீட்டில் அதெல்லாம் வச்சுட்டு அவர் வியாபாரம் பண்ண போயிட்டார். ஸோ நம்மளை நம்பி அங்கே வச்சுருக்காரு, இவங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 140 ரூபா கொடுத்து நைட்டுக்கு முட்டை பிரியாணி வாங்கியிருந்தோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா
இது பேர் வந்து ஹிந்தில அண்டா பிரியாணி. அண்டா பிரியாணினா முட்டை பிரியாணி.
பிரியாணி? எல்லாருமே நல்லா தூங்கிட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும் கரெக்டாக அலாரம் வச்சு அசான்சோல் ஸ்டேஷன் வந்தோடனே எங்கள் எல்லாரையுமே இறக்கி விட்டுட்டாரு. இல்லைன்னா இந்த ட்ரெயின் பாட்னா வரைக்கும் போது நாங்கள் தூங்கிக்கிட்டே அப்படி தான் போயிருக்கணும். ஸோ 3 மணி கிட்டத்தில் ஆகுது பாருங்கள். இது வந்து அசான்சோல் ஸ்டேஷன். இது வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. jharkhand போகிறேன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்காலில் வந்து இறங்கியிருக்கோமேன்னு யோசிக்காதீங்க. இங்கேருந்து 24 கிலோமீட்டர் தான் jharkhand. ஸோ இங்கே வந்து ப்ரீமியம் லாஞ்ச் இருந்துச்சு அசான்சோலில். ஸோ அதில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இங்கேருந்து மறுபடியும் ஒரு ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் வந்து jharkhand போனோம். 7 கடல் 7 மலை தாண்டி போவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு இந்த travel. அப்புறம் இங்கே ஒரு லோக்கல் ட்ரெயின் இருக்குது. ஸோ அதுதான் பிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்கேயே தான் லோக்கல் ட்ரெயினும் கிடைக்குது. ஸோ அதில் ஏறிட்டு போக வேண்டியதுதான். ட்ரெயின் ஏறிட்டோம். நேற்றைய காலை பொழுது வந்து எங்களுக்கு Chhattisgarhல இருந்தது. இன்னைய காலை பொழுது வந்து எங்களுக்கு jharkhandல விடிய போகுது. ஸோ யோசித்தாலே கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. அந்த சன்னை பார்க்கும்போது நேற்று Chhattisgarhல பார்த்தோம், இன்றைக்கி jharkhandல பார்க்க போகிறோம் அப்படின்னு மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. நல்லா விடிஞ்சிருச்சு. இதுவுமே வெஸ்ட் பெங்கால் தான். விடியற் காலையில் ஒரு 5 மணி போல் போயிட்டுருக்கோம். நல்லா விடிஞ்சிருச்சு. ஸோ பராக்கர் ஸ்டேஷன் வந்திருக்கோம். இதுவுமே வெஸ்ட் பெங்கால் தான். நாங்கள் இருக்கிற சிர்குண்டாக்குன்னு தனியாக ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. பராக்கர் வந்து இறங்கி அங்கேருந்து காரோ ஆட்டோவோ பிடிச்சி தான் சிர்குண்டா போக முடியும். ஸோ கார் வந்துருச்சு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு. நாங்கள் எல்லாருமே காரில் கிளம்பிட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தோம். ஸோ இந்த பாலத்தை தான் காட்டியிருந்தாங்க. இந்த பாலத்தில் பாதி வெஸ்ட் பெங்காலோடது, அந்த பக்கம் பாதி jharkhandோடது. ஸோ நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால் பார்டரில் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், பெரிய ஆறு ஓடிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.